கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, புனிதமான ஒரு தியாக திருநாளை எதிர்நோக்கி அந்த தியாகத்தை நினைவு கூறும் வண்ணம் குர்பானிக்கான ஏற்பாடுகளை ஆங்காங்கே நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இவ்வுலகில் வாழ்ந்த ஹசரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை நினைவு கூறும் வண்ணம் அவர்கள் அல்லாஹ்விற்கு செய்த அர்ப்பணிப்பை யுகமுடிவு நாள் வரை இந்த உலகம் மறந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ்ஜினுடைய காலகட்டங்களில் ஹாஜிமார்களை வளவரைத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுடைய குடும்பம் என்ன தியாகத்தை செய்ததோ அதை அல்லாஹ் நினைவு கூற வைக்கிறார். ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள், தங்களுடைய ஊரில் இருக்கக்கூடியவர்கள், அவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களையும் அவருடைய குடும்பத்தினர்களையும் மறந்துவிடக்கூடாது என்பதற்காக, அவர்கள் செய்த தியாகத்தை நினைவு கூற வேண்டும் என்பதற்காக வேண்டி குர்பான் என்கிற உதுஹியா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வணக்கத்தை அல்லாஹ் இந்த சமூகத்தின் மீது கடமையாக்கினான். எனவே ஒவ்வொரு ஆண்டும் தகுதியுள்ளவர்கள் குர்பானி கொடுக்கிறார்கள். ஒரு குர்பானியருடைய பிராணியை அறுத்து பலியிடுகிறார்கள் என்று சொன்னால் அதனுடைய பின்னணியில் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய நினைவும் தியாகமும் அங்கே இருக்கிறது. தியாகத்திற்கு பெயர் போனவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். நெருப்பில் தூக்கி எரியப்படுகிற போது பயப்படுவார்களோ என்று நினைத்தார்கள். ஆனால் அல்லாஹ்விற்காக என்கிற போது தன் உயிரையும் துச்சமாய் மதித்து அந்த நெருப்பில் விழுவதற்கு தயாரானார்கள் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். யார் யாரெல்லாமோ வந்து உதவி செய்வதற்கு கேட்டார்கள். ஹசரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்தவர்கள் கேட்டார்கள், நான் யாருக்காக இந்த தியாகத்தை செய்கிறேனோ அவன் பார்த்து கொண்டிருக்கிறான், அவன் பார்த்து கொண்டிருக்கிறான், அவன் எனக்கு உதவி செய்வான் என்று எல்லா உதவிகளையும் மறுத்து விட்டார்கள். ஈமானுக்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்வதற்கு துணிந்தார்கள். அல்லாஹ் குடும்பத்தை வைத்து சோதித்து பார்த்தான். ஹலீலுல்லாஹ் என்கிற பெயரை பெற்றவர்கள், பட்டத்தை பெற்றவர்கள் எனக்காக தன் குடும்பத்தை இழப்பார்களா? அல்லாஹ் சோதித்து பார்த்தான்.
ஒரு வனாந்தரத்திலே எந்த விதமான உதவிகளும் கிடைப்பதற்கான வாய்ப்பில்லாத இடத்தில் குடும்பத்தை தன்னந்தனியாக விட்டு வரச் சொன்னான். விட்டு வந்தார்கள். ஏன் இதற்கு என்று அவர்கள் யோசிக்கவில்லை. இன்னமும் ஒருபடி மேலே போய் பல நீண்ட காலங்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை அவர்களின் குழந்தையை கொண்டே அல்லாஹ் சோதித்தான். தனக்காக அறுத்து பலியிடுவார்கள் என்று கேட்டான். அதற்கும் துணிந்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள். அந்த குடும்பமே ஒரு தியாகத்திற்கு பெயர் போன குடும்பம் என்கிற காரணத்தினால் அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா அதை நினைவு கூறுகிற விதமாக ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு அது ஒரு வணக்கமாக, இபாதத்தாக அல்லாஹ் அதை ஆக்கி தந்திருக்கிறார். எனவே குர்பான் என்பது பிராணியை அறுத்து பலியிடுவது என்பது வெறும் சடங்கல்ல. அதற்கு பின்னால் ஒரு பெரிய தியாகம் இருக்கிறது. அதை அறுக்கிற விஷயத்தில் ஒரு பெரிய ரகசியம் இருக்கிறது, ஒரு தாத்பரியம் இருக்கிறது. எனவே தான் சொல்லுவார்கள், முடிந்தவரை குர்பானிகளை நீங்கள் உங்களுடைய கைகளால் கொடுங்கள். உங்களுடைய கைகளால் அந்த பிராணி அறுக்கப்பட வேண்டும். அந்த பிராணி அறுக்கப்படுகிற போது குர்பானி கொடுப்பவர் முன்னால் நிற்க வேண்டும். என் ரப்புக்காக ஒரு உயிரை நான் இழக்கிறேன், ஒருவேளை அவன் என் உயிரை கேட்டாலும் அதையும் நான் அர்ப்பணிப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதுதான் அதனுடைய பொருள். ஆனால் காலங்கள் செல்ல செல்ல அந்த குர்பானியினுடைய தாத்பரியம், எந்த நோக்கத்திற்காக அந்த வணக்கம் கடமையாக்கப்பட்டதோ அந்த நோக்கம் சன்னம் சன்னமாக அதனுடைய வீரியம் குறைந்து கொண்டு வருவதை நாம் பார்க்கிறோம். நம் மீதுடனான கடமையை நீக்கிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நாம நினைச்சிட்டு சில இடங்களில் யாரிடத்திலேயே பொறுப்புகளை ஒப்படைத்து விடுகிறோம். சில நேரங்களில் வசதி இருந்தும் கூட்டு குர்பானியிலே சேர்ந்து விடுகிறோம். இன்னமும் சில பேர் ஆயிரம் ரூபாய்க்கும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும் வெளிமாநிலங்களில் கூட்டு குர்பானியிலே சேர்ந்து விடுகிறார்கள். இதுவெல்லாம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள். அந்த தியாக உணர்வு அதிலிருந்து எடுபட்டு போய் விடுகிறது. ஒரு குர்பானியினுடைய ஆட்டை வாங்கி கொடுப்பதற்கான வசதி இல்லை என்று சொன்னால் அது வேறு. அல்லது வசதி இருக்கிறது, ஆட்டை வாங்கி அறுத்து பலியிடுவதற்கான சூழல்கள் இல்லை, வீட்டில் அந்த மாதிரியான சூழல் இல்லை, அறுக்கப்படுவதற்கு தகுதியான இடம் இல்லை, ஏதேனும் ஒரு காரணம் இருக்கலாம். அப்படி ஏதேனும் காரணத்தை முன்வைத்து கூட்டு குர்பானியில் சேருவது என்பது வேறு. ஆனால் வசதி படைத்தவர்கள் கூட இன்றைக்கு எங்கோ ஓரிடத்தில் பணத்தை அனுப்பி வைத்துவிட்டு தன் கடமை முடிந்து விட்டதாக அவர்கள் எண்ணிக்கொண்டு அமர்வது என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுடைய தியாகத்தை போற்றுவதாக ஒரு காலமும் ஆகலாம். குர்பானியினுடைய நோக்கத்தை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிற போது, லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். அந்த ஆட்டினுடைய இறைச்சியோ ரத்தமோ அது ரப்புக்கு தேவையில்லை. குர்ஆன் சொல்லுகிறது, அது அல்லாஹ்விற்கு தேவையில்லை.
வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும் என்றாலும் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அதை அறுக்கிற போது உங்களிடமிருந்து ஏற்படுகிற பயபக்தியை அவன் எதிர்பார்க்கிறான் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அறுக்கிற போது அந்த உணர்வு, அந்த மனப்பான்மை, என் ரப்புக்காக நான் எதையும் தியாகம் செய்வதற்கு தயார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன் மகனை அறுத்து பலியிடுவதற்கு முயற்சி செய்தார்கள், அர்ப்பணித்தார்கள் ரப்புக்காக. அல்லாஹ் அந்த அர்ப்பணிப்பை ஏற்றுக்கொண்டு அவர்களின் மகனாரை உயிர் மகன் மகனினுடைய உயிரை பாதுகாத்தான். அதற்கு பதிலாக அல்லாஹ் சுவனத்தில் இருந்த ஒரு ஆட்டை கொடுத்து அறுக்க சொன்னான். அதை நினைவு கூற வேண்டும் என்று இன்றைக்கு எனக்கும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. நானும் அறுத்து பலியிடுகிறேன் எந்த எண்ணத்தில்? ஒருவேளை அல்லாஹ் என்னுடைய குடும்பத்தை அவனுக்காக அர்ப்பணிக்க சொன்னால் நான் அர்ப்பணிப்பேன். என் உயிரை அவன் கேட்டால் அதற்கு கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். என்னுடைய சொத்து செல்வங்கள் எது ரப்பிடம், எது என்னிடத்திலிருந்து ரப்பி எதிர்பார்த்தாலும் நான் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். இதுதான் அசலில் குர்பானியினுடைய நோக்கம். கண்ணியத்திற்குரியவர்களே, அதனால் தான் ஒவ்வொரு ஆண்டும் அந்த நோக்கத்தை புதுப்பித்துக் கொள்வதற்காக, அந்த உணர்வை புதுப்பித்துக் கொள்வதற்காக வசதி படைத்தவர்கள் குர்பானியை கொடுக்க வேண்டும் என்று இந்த மார்க்கம் நமக்கு வாஜிபாக்கி தருகிறது. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவர் ஒருவர் வசதி வாய்ப்புகளை பெற்றிருந்தும் குர்பானி கொடுக்கவில்லையோ அவர் தயவு செய்து நம்முடைய தொழுமிடத்திற்கு அவர் வந்துவிட வேண்டாம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வசதி இருக்கிறது, குர்பானி கொடுக்க முடியும், அப்படி இருந்தும் எவர் குர்பானி கொடுக்கவில்லையோ அவர் பெருநாள் தொழுகைக்கு நம்முடைய முஸல்லாவிற்கு, நாம் தொழுமிடத்திற்கு அவர் வந்துவிட வேண்டாம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன அர்த்தம்னா, பெருமானார் தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்துகிறார்கள். அது ஒரு நல்ல முஃமினுக்கு அழகல்ல. அல்லாஹ் வழங்கிய சொத்திலிருந்து வருடத்திற்கு ஒரு முறை உங்களிடமிருந்து ஒரு தியாகத்தை ரப்பி எதிர்பார்க்கிறான், அதை கூட நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அவன் நம்மை சார்ந்தவன் அல்ல, அவன் நம்மோடு தொழுவதற்கு தகுதி படைத்தவன் அல்ல, அவன் நம்ம கூட சேரக்கூடாதுன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய அதிருப்தியையும் கண்டனத்தையும் வெளிப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் குர்பானியுடைய அகமியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நோக்கத்திற்காக அது கடமையாக்கப்பட்டிருக்கிறதோ அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், பெருநாள் அன்று, ஹஜ் பெருநாள் அன்று, பிறை பத்தன்று இந்த உலகத்தில் ஒரு மனிதன் அவன் செய்கிற எந்த ஒரு இபாதத்தை விடவும் அவன் கொடுக்கிற குர்பானி அன்றைக்கு அல்லாஹ்விற்கு பிரியமானது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கோடி ரூபாய் நாம் கொட்டி கொடுத்தாலும் தான தர்மங்கள் செய்தாலும் அல்லாஹ்விற்காக ஒரு ஆட்டை அறுத்து பலியிடுவது என்பது அல்லாஹ்விற்கு மற்ற எல்லா அமல்களை காட்டிலும் மிகவும் பிரியமானது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகிற வார்த்தையில் குர்பானியினுடைய அவசியத்தை நாம் புரிந்து கொள்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரிய முஃமின்களே, வசதியுள்ளவர்கள் ஒவ்வொருவரும் குர்பானி கொடுக்க வேண்டும்.
எல்லோரும் யாரின் மீது அந்த குர்பானிக்கான தகுதி இருக்கிறதோ அவர்கள் ஒவ்வொருவரும் கொடுக்க வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சில ஒரு சில சட்டங்களை மட்டும் உங்களுடைய நினைவுக்கு கொண்டு வருகிறேன். தற்போதைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு இந்த சூழலில் பிறை பத்து பதினொன்று பனிரெண்டு பிறை பத்து பதினொன்று பன்னிரெண்டு இந்த மூன்று நாட்கள் ஒருவர் தன்னுடைய தேவைகள் போக, தன் குடும்பத்தினுடைய தேவைகள் போக, தன்னுடைய கடன்களுடைய தேவைகள் எல்லாம் போக ஒரு அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் பொருளாகவோ காசு பணமாகவோ நகைகளாகவோ அசையும் சொத்தாகவோ அசையா சொத்தாகவோ எப்படி வைத்திருந்தாலும் அவர் மீது குர்பானி வாஜிபாகி விடுகிறது. அவர் வயதுக்கு வந்தவராக இருந்தார் என்று சொன்னால் அவர் மீது குர்பான் வாஜிபாகி விடுகிறது. இப்படி பார்த்தோம் என்று சொன்னால் இன்றைக்கு சமூகத்தில் ஒரு அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் கூட இல்லாத நபர்களை பெரும்பாலும் பார்க்க முடியாது. ரொம்ப ஏழ்மைகள், வறுமையில் இருக்கக்கூடியவர்கள் வேண்டுமானால் அந்த சூழலில் இருக்கலாமே ஒழிய பெரும்பாலான முஸ்லிம்கள் கிட்டத்தட்ட குர்பானி கொடுப்பதற்கு அவர்கள் தகுதி படைத்தவர்களாகத்தான் இன்றைக்கு சமூகத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். தன் தேவைகள் எல்லாம் போக, தன்னுடைய கடன்கள் எல்லாம் கழித்து போக ஒரு அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள், ஒரு ரெண்டு பைக் நிக்குது, ரெண்டு கார் நிக்குதுன்னா சொல்ல வேண்டியதே இல்லை. தன் தேவை போக கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு வாகனம் என்பது அதிகப்படியான சொத்து தான். அது தன் தேவைக்கு போக எது பாக்கி இருக்கிறதோ அது ஒரு அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருளாக வீட்டில் இருந்தது என்று சொன்னால், நாம் ஜகாத்துல வந்து வளரக்கூடிய பொருளாக இருக்கணும், ஒரு வருடம் அதிலே சுற்றி வர வேண்டும் என்றெல்லாம் அதில் நிபந்தனை வைத்திருப்போம். இங்க ஜகாத்தினுடைய அளவு மட்டும்தான் பார்க்கப்படுமே ஒழிய ஒரு வருடம் சுற்றி இருக்க வேண்டும் என்கிற நிபந்தனையோ அல்லது வளரக்கூடிய பொருட்களாக இருக்க வேண்டும் என்கிற நிபந்தனையோ அல்ல. ஜகாத்துல நம்முடைய வாடகை வீட்டிற்கு ஜகாத்து கிடையாது, வாடகை பணத்திற்கு ஜக்காத்து உண்டு, அந்த வீட்டுக்கு ஜக்காத்து இல்லை. ஆனால் குர்பானியை பொறுத்த வரைக்கும் தன் தேவை போக, தான் குடியிருக்கிற வீடு போக இன்னொரு வீடு இருந்துச்சுன்னு சொன்னா அவர் மீது குர்பானி வாஜிபாகிவிடும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக சுருக்கமாய் அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருளாதாரம் அது எப்படி இருந்தாலும் சரி, இன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரணமான ஒரு டிவி அப்படிங்கிறதுலாம் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் இருபதனாயிரம் ரூபாய் இருபத்தையாயிரம் ரூபாய் வந்துடும். சாதாரணமா சில பேர் ரெண்டு செல்போன் வச்சிருப்பாங்க. ஒரு மொபைலுடைய விலை இன்னைக்கு ஐம்ப ஐம்பதினாயிரம் ரூபாய், ஒரு லட்சம் ரூபாய். எப்படி பார்த்தாலும் குர்பானி பெரும்பாலான முஸ்லிம்களின் மீது வாஜிபாகக்கூடிய இந்த சூழலில் நாம் அந்த குர்பானியை கட்டாயமாக கொடுக்க வேண்டும். இதில் இன்னொரு செய்தியும் உங்களுக்கு நினைவுபடுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். ஒவ்வொரு வருடமும் நினைவுபடுத்துகிறோம். ஆனால் வருடத்திற்கு ஒரு முறை செய்யப்படுகிற வணக்கம் என்பதனாலோ என்னவோ இந்த சந்தேகம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஆடு ஒரு குடும்பத்திற்கு போதுமானதா என்று தொடர்ந்து கேட்கிறார்கள். ஒரு ஆடு ஒரு குடும்பத்திற்கு போதுமானது என்று சொல்கிறார்களே, ஒரு நபர் ஒரு ஆட்டை மட்டும் ஒரு குடும்பத்துக்காக கொடுத்துட்டு உட்கார்ந்துடலாமான்னு சொன்னா அப்படி அல்ல.
தொழுகை எப்படி ஒவ்வொரு தனி நபரின் மீது கடமையாகிறதோ நேரம் வருகிற போது, அதுபோல இந்த ஜகாத்தினுடைய நிசாபை பெற்றிருக்கிற அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருளாதாரத்தை பெற்றிருக்கக்கூடிய ஒரு மனிதர், அவர் மீது தனிப்பட்ட முறையில் குர்பானி வாஜிபாகிறது. வீட்டில் அஞ்சு பேத்துக்கு இந்த மாதிரி சொத்து இருக்குது, அறுபத்தெட்டாயிரம் ரூபாய் இருக்குதுன்னு சொன்னா, அதற்கான மதிப்பான பொருட்கள் இருக்கிறது என்று சொன்னால் அந்த அஞ்சு நபர்கள் மீதும் தனித்தனியாக குர்பான் வாஜிபாகும். தன்னுடைய மனைவி இடத்துல ஒரு அஞ்சு பவுன் நகை இருக்குதுன்னு சொன்னா அவர்கள் தனியாக குர்பானி கொடுக்க வேண்டும். தன்னுடைய மகனார் தனியாக தொழில் செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவர் தனியாக குர்பானி கொடுக்க வேண்டும். எனக்கு தனியாக சொத்து இருக்கிறது என்று சொன்னால் நான் தனியாக குர்பானி கொடுக்க வேண்டும். ஒரு குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்த தொழுகைகளையும் ஒரு நபர் பொறுப்படுத்தி எப்படி செய்ய முடியாதோ அதுபோல குர்பானி என்பது வசதியுள்ள மார்க்கம் சொல்லி இருக்கிற இந்த நிசாபை, இந்த அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இந்த அளவை பெற்றிருக்கிற இந்த வருடம் அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய், போன வருஷம்லாம் பார்த்தோம்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் குறையும். அறு அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம் வெள்ளியினுடைய மதிப்பு தான் ஷரியத்து பார்க்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் அதற்கான தொகை கூடிக்கொண்டிருப்பதன் காரணத்தினால் இந்த வருடம் அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு மதிப்பு வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களின் மீதும் குர்பானி வாஜிபாகும். ஒரு ஆடு எந்த காலத்திலேயும் ஒரு குடும்பத்திற்கு போதுமானதாக ஆகாது. குடும்பத்தில் ஐந்து நபர்கள் ஜகாத்தினுடைய நிசாபை பெற்றிருக்கிறார்கள், இந்த அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்பை பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த ஐந்து நபர்களும் தனித்தனியாக குர்பானி கொடுக்க வேண்டும். ஒரு இருபதனாயிரம் ரூபாய் ஆடு வாங்கி கொடுக்கிற அளவுக்கு சூழல் இல்லை என்று சொன்னாலும் குறைந்தபட்சம் ஒரு கூட்டு குர்பானியில் ஒரு கூட்டாவது அவர் சேர்ந்து தன்னுடைய கடமையை அவர் என்ன செய்ய வேண்டும், அவர் நீக்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பல அன்பர்கள் தொடர்ந்து இந்த கேள்வியை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும், ஒரு ஆடு ஒரு குடும்பத்திற்கு போதுமானதாக ஆகாது. அதே போல கூட்டு குர்பானி என்று வருகிற போது வசதி படைத்தவர்கள் முடிந்தவரை ஆட்டை கொடுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும், முடிந்தவரை ஆடு கொடுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அது முடியாத பட்சத்தில், அதற்கான சூழல்கள் இல்லாத பட்சத்தில் கூட்டு குர்பானியிலே நாம் என்ன செய்யலாம், சேர்ந்து கொள்ளலாம். இந்த கூட்டு குர்பானியுடைய விஷயத்திலே மிகுந்த கவனம் இந்த காலகட்டத்தில் நமக்கு தேவை. ஏன்னா கடந்த காலங்களை போன்று அல்லாமல் முழுக்க முழுக்க வியாபார நோக்கத்திற்காக வேண்டி மட்டும் இன்றைக்கு கூட்டு குர்பானி செய்யப்படுகிற பல இடங்களை நாம் பார்க்கிறோம். முழுக்க முழுக்க வியாபார நோக்கம் மட்டும். ஒரு பெரும் கொண்ட தொகையை மக்களிடமிருந்து வசூல் செய்து கொள்கிறார்கள். ஆனால் அதை அதே தொகைக்கான மாடு வாங்கப்படுவதில்லை. பல இடங்களில் இந்த மோசடி நடக்கக்கூடிய சூழலை நாம் பார்க்கிறோம். நிறைய மதரசாக்கள் அவங்க தெளிவாகவே சொல்லிவிடுகிறார்கள், இவ்வளவு ரூபா கூட்டு குர்பானியினுடைய ஒரு கூட்டினுடைய விலை, இதில் கிடைக்கக்கூடிய லாபத்தை மதரசாவில் ஓதக்கூடிய குழந்தைகளுக்காக வேண்டி நாங்கள் செலவிடுகிறோம் என்று சில பேர் ரசீதிலேயே அடிச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி தெளிவாக மக்களிடத்திலே சொல்லி நாம் வசூல் செய்து கொள்வது என்பது வேறு.
இன்றைக்கு பல இயக்கங்கள் நடத்தக்கூடிய கூட்டு குர்பானிகள் எல்லாம் வணக்கம் என்கிற நிலையை தாண்டி முழுக்க முழுக்க ஒரு வியாபாரமாக, ஒரு ஒரு இன்னமும் ஒரு அழுத்தமான வார்த்தையாக இருந்தால் மோசடி என்றுதான் சொல்ல வேண்டும். பல இடங்களில் இவர் ஏதோ நம்பி பணத்தை கொடுத்து விடுகிறார், ஆனால் வாங்கப்படுகிற மாடோ மிகவும் மெலிந்ததாக, சின்ன மாடாக, இவர் கொடுத்திருக்கக்கூடிய தொகைக்கு உகந்த மாடாக அது இல்லை என்பதை பல இடங்களில் பார்க்கிறோம். அதே போல கூட்டு குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் நாம எங்க கொடுக்கிறோங்கிற விஷயத்தில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். இன்னைக்கு மாநிலத்தை தாண்டி வெளிமாநிலங்கள்லேயும் என்ன செய்யறாங்க, கூட்டு குர்பானி கொடுக்கறாங்க. வெளிமாநிலங்கள்ல கொடுக்கறாங்க. ஒரு கூட்டினுடைய விலை ஆயிரம் ரூபாய். ஒரு கூட்டுடைய விலை ஆயிரம் ரூபாய். ஏழாயிரம் ரூபாய்க்கு எப்படி மாடு வாங்க முடியும்? அதை அறுத்ததற்கு பிறகு அறுக்கக்கூடியவர்களுக்கு கூலி கொடுக்க வேண்டியது இருக்கிறது, அதை வெட்டக்கூடியவர்களுக்கு கூலி கொடுக்க வேண்டியது இருக்கிறது, மாட்டை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு போறது கொண்டு வர்றதுக்கு உண்டான வழி செலவுகள் இருக்கிறது. இது எல்லாம் எப்படி ஏழாயிரம் ரூபாயில் அடங்கும் என்று கேட்டால், இல்ல அந்த பக்கம் மாடு ரொம்ப சீப்புங்கிறதுனால நாலாயிரம் ரூபாய்க்கு மாடு வாங்கிடுவோம், மூவாயிரம் ரூபாய்க்கு மாடு வாங்கிடுவோம் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். எது உண்மை என்று ரப்புக்குத்தான் தெரியும். அவ்வளவு குறைந்த தொகையை கொடுத்து நம்முடைய குர்பானியினுடைய தரத்தை நாம் எந்த காலத்திலேயும் குறைத்துக் கொள்ளக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அல்லிமு லஹாயாக்கும் ஃபஇன்னஹா அல சிராத்தி மதாயாக்கும். உங்களுடைய குர்பானியின் பிராணிகள் ஆரோக்கியமாய் திடகாத்திரமாய் அது இருக்கட்டும். காரணம், நாளை மறுமையில் அதுதான் சிராத்துல் முஸ்தகீம் உங்களுக்கு பாலமாக, உங்களுக்கு வாகனமாக பயன்படும் என்றார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கூட்டு குர்பானியுடைய விஷயத்தில் மிகுந்த கவனம் வேண்டும். அதே போல ஷரியத்தினுடைய ஒரு சில செய்திகளையும் இதுல நாம கவனிக்கணும். கூட்டு குர்பானியை பொறுத்த வரைக்கும் ஒரு மாட்டில் சேருகிற ஏழு நபர்களும் உதுஹியாவினுடைய குர்பானி கொடுக்கக்கூடிய நீயத்தை கொண்டிருக்க வேண்டும். அல்லது அதில் சில நபர்கள் குர்பானி கொடுக்கக்கூடிய எண்ணம் இல்லை, தன்னுடைய குழந்தைக்காக வேண்டி அகீகாவை நியத்து செய்கிறார். ஒரு கூட்ட அகீகாவாக நியத்து செஞ்சிருக்கிறார். ஆண் குழந்தையா இருந்தா ரெண்டு கூட்டம் நியத்து செஞ்சிருக்கிறார், பெண் குழந்தையா இருந்தா ஒரு கூட்டம் நியத்து செஞ்சிருக்கிறார். அல்லது ஒருவர் ஏதோ ஒரு நேர்ச்சி செய்திருந்தால், எனக்கு இந்த காரியம் நடந்தா நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு கூட்டு கொடுப்பேன் அப்படின்னு ஏதாவது ஒரு நேர்ச்சி செய்திருந்தார். இந்த மாதிரியான நியத்துகள் கூட்டு குர்பானியில் ஒரு மாட்டுல இருந்துச்சுன்னு சொன்னா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை அந்த கூட்டில் ஒரே ஒரு நபர் எந்த விதமான எண்ணமும் இல்லாமல் வெறுமனே இறைச்சி சாப்பிட வேண்டும் என்பதற்காக வேண்டி மட்டும் பணத்தை கொடுத்து ஒதுங்கி இருக்கிறார் என்று சொன்னால், பாக்கி ஆறு நபர்களுடைய கூட்டு குர்பானியும் அந்த கடமையை கூடாது, அவர்களுக்கு அவர்கள் குர்பானியினுடைய கடமையை செய்தவர்களாக ஆக மாட்டார்கள் என்பதை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். யார் அப்படி சேருவான்னு நாம நினைக்க கூடாது. உதாரணத்திற்கு நான் சொல்லுகிறேன் உதாரணத்திற்கு சொல்லுகிறேன் ஏழு நபர்கள் கொண்ட ஏழு நபர்கள் ஒரு மாட்டுக்கு என்ன செய்ய முடியும்? கூட்டு சேர முடியும். ஒரு பத்து மாட்டுல எழுபது பேர் கூட்டு சேர முடியும். ஒரு இடத்துல பதினோரு மாடு வாங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் சேர்ந்திருக்கக்கூடியவர்களோ எழுபத்தைந்து நபர்கள் தான் சேர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் எழுபது பேத்துக்கு பத்து மாடு சரியா போச்சு. பாக்கி ஒரு மாட்டுல அஞ்சு பேர் தான் சேர்ந்திருப்பாங்க இல்லையா? அந்த ஐந்து நபர்களுக்காக வேண்டி ஒரு மாட்டை குர்பானி கொடுக்கிறோம் என்று நிய்யத்து பொதுவாக செய்துவிட்டால் பிரச்சனை இல்லை. ஆனால் அஞ்சு பேர் தான் சேர்ந்திருக்கிறாங்க, ரெண்டு கூட்டு மிச்சம் இருக்கு, சரி நாம அந்த பணத்தை வேணும்னா போட்டு கறியை வாங்கி கொள்ளலாம் என்று ஒருவர் அந்த எண்ணத்துல வாங்கிட்டாருன்னு சொன்னா அந்த ஐந்து நபர்களுடைய குர்பானியும் கூடாமல் போய்விடுகிறது. ஏன்னா இன்னைக்கு இந்த பிரச்சனை நிறைய இடங்கள்ல இருக்கு. எல்லா இடங்கள்லையும் ஒரு மாட்டுல ஏழு பேர் சேர்ந்துறது இல்லை. சில இடங்களில் எண்ணிக்கை குறைகிற போது இது மாதிரியான பிரச்சனைகள் நடைபெறுகிறது. அங்கே அந்த ஐந்து நபர்கள் அல்லது நான்கு நபர்களுடைய கூட்டு குர்பானி அவர்களுக்கு நடைபெறாமலே போய்விடுகிற சூழலை நாம் பார்க்கிறோம். நாம் குர்பானி கொடுப்போங்கிற எண்ணத்துல அந்த ரெண்டு பங்கு அவர் வாங்கிட்டா பரவாயில்ல, வெறுமனே அந்த கறியை ஏன் விடணும், அதை நாம் நம்முடைய வீட்டுக்கு எடுத்துக்கொள்ளலாம் என்று எண்ணி வெறுமனே பணத்தை மட்டும் கொடுத்து ஒதுங்கிட்டாருன்னு சொன்னா அந்த ஐந்து நபர்களுடைய குர்பானியும் கூடாமல் போய்விடுகிறது. இப்படி நிறைய இடங்களில் பிரச்சனை நடப்பதை பார்க்கிறோம். அதே போல கூட்டு குர்பானியில் இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். கூட்டில் சேர்ந்திருக்கிற ஒரு நபர் வஃபாத் ஆகிவிட்டார் என்று சொன்னால் வஃபாத்தான நபருடைய வாரிசுதார்கள்ட்ட அனுமதி வாங்காம அந்த மாட்டை அறுக்கக்கூடாது. அப்படி அந்த மாடு அறுக்கப்பட்டது என்று சொன்னால் யாருடைய கூட்டும் கூடாமல் போய்விடும். இப்படி பல சிக்கல்கள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாம் எங்கே கூட்டு குர்பானியில் சேருகிறோம்? முடிந்த வரைக்கும் நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய, இது நம்மளுடைய மாடு, நமக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிற மாடு என்று பார்க்கக்கூடிய சூழல்களில் உண்டான இடங்களில் தான் கூட்டு குர்பானி கொடுக்கணும். குர்பானி கொடுக்கப்படுகிற போது பெயர்கள் வாசிப்பார்கள், அந்த நேரத்தில் போய் நிற்கணும். என் ரப்புக்காக வேண்டி நான் இந்த தியாகத்தை செய்கிறேன் என்கிற அந்த உணர்வு வேண்டுமானால் நாம் அங்க போய் நின்று என்ன செய்யணும்? குர்பானி கொடுக்கணும். கணித்திற்குரிய முஃமினீன்களே, குர்பானியினுடைய அசல் நோக்கமே நாம் அந்த தியாகத்தை வெளிப்படுத்த வேண்டும். அதை அறுக்கிற போது நமக்குள் ஒரு பயபக்தி, ஒரு தக்குவா, ஒரு இரையச்சம் நமக்கு உண்டாக வேண்டும். பல வலிமார்களுடைய வரலாற்றை பார்க்கிறோம். அவர்கள் பல அடுத்த வருஷத்திற்கான குர்பானிக்கு இன்னைக்கே ஆடு வாங்கிடுவாங்க. இந்த ஹஜ் பெருநாளிலேயே ஆட்டை வாங்கி வைத்து விடுவார்கள் அடுத்த குர்பானிக்காக வேண்டி. ஒரு வருடம் குழந்தையை போல அதற்கு தீவனங்கள் போட்டு அதை வளர்த்து தன்னுடைய குழந்தைகளை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறுவர்களை எல்லாம் அந்த ஆடோடு ஒன்ற வைத்து கடைசி அடுத்த வருடம் வருகிற போது எல்லா குழந்தைகளையும் கூப்பிட்டு நிற்க வச்சு அந்த ஆட்டை அறுப்பதற்கு முன்னால் குழந்தைகள் அழ ஆரம்பிக்கும். அறுக்க வேண்டான்னு சொல்லும். அந்த நேரத்தில் தான், இல்லை, என் ரப்புக்காக வேண்டி நான் இதை தியாகம் செய்கிறேன், என் ரப்புக்காக வேண்டி எதை வேண்டுமானாலும், அழுகிற உங்களுடைய அன்பை வேண்டுமானாலும் என் ரப்புக்காக நான் தியாகம் செய்ய தயார் என்கிற உணர்வோடு அவர்கள் குர்பானி கொடுப்பார்கள் என்று வரலாற்றிலே பார்க்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களை, முடிந்த வரைக்கும் ஆடு கொடுங்கள். முடியாத பட்சத்தில் உங்களுடைய கண்களுக்குள்ளாக உங்களுக்கு நேரடியாக நீங்கள் உங்களுடைய குர்பானியை கண்காணிக்கக்கூடிய இடங்கள் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், குர்பானி கொடுக்க வேண்டும் என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே போல மிக முக்கியமாக இந்த நேரத்தில் இன்னொரு இரண்டு கடமைகளையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அரஃபாவினுடைய நோன்பு இந்த வருடம் பிறை தந்திருக்கக்கூடிய அடிப்படையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை இரவு சகர் செய்து வெள்ளிக்கிழமை பகல் முழுக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? அரஃபாவினுடைய நோன்பு நோற்க வேண்டும். அரஃபாவினுடைய நோன்பு எவர் நோற்கிறாரோ அவருடைய முன் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று ரப்பிடத்தில் நான் ஆதரவு வைக்கிறேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே முடிந்த வரைக்கும் அந்த வெள்ளிக்கிழமை அரஃபாவினுடைய நோன்பை விட்டுவிடாமல் நாம் அதை நோற்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இந்த இடத்தில் இன்னொரு செய்தியும் தெளிவுபடுத்தி விடுகிறேன். வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்கலாமான்னு அடுத்த ஒரு குழப்பம் வரும். வெள்ளிக்கிழமை மட்டும் நஃபிலான நோன்புகள், சுன்னத்தான நோன்புகள், பெருமானார் காட்டித்தராத நாம விரும்பி நோற்கக்கூடிய நோன்புகளை வெள்ளிக்கிழமை என்கிற சிறப்பிற்காக வேண்டி தனியாக வைக்கக்கூடாது. வியாழன் வெள்ளி வைக்கலாம் அல்லது வெள்ளி சனி வைக்கலாம். ஆனால் பெருமானார் காட்டி தந்த அரஃபாவினுடைய நோன்பு என்கிற காரணத்தினால், இதே போல முஹர்ரமுடைய நோன்பாக இருக்கட்டும் அல்லது வேறு பராத்தினுடைய நோன்பாக இருக்கட்டும், மார்க்கம் நமக்கு காட்டிய நோன்புகளாக இருக்கும் பட்சத்தில் அது குறிப்பிட்ட வெள்ளிக்கிழமை வருகிறது என்று சொன்னால் முன்னாலேயோ பின்னாலேயோ நோன்பு நோக்கும் ஒரு கட்டாயம் இல்லை. நோற்றுக்கொண்டால் வியாழக்கிழமை நோன்பு நோக்கிறீங்கன்னு சொன்னா வார வாரம் வியாழக்கிழமை பெருமானார் நோன்பு நோற்று நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள், அந்த சவாபும் கிடைச்சிரும். முடியாதவர்கள் அரஃபாவினுடைய நோன்பிற்காக வேண்டி வெள்ளிக்கிழமை மட்டும் என்ன செய்து கொள்ள வேண்டும்? நோன்பு வைப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அதே போல இந்த குர்பானியினுடைய சமயத்திலே மிக முக்கியமாய் நம் மீது கடமையாக்கப்பட்ட இன்னொரு செய்தி, தக்பீர்கள். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலேயும் ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்களிலே தக்பீர்கள் சொல்வது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை அரஃபாவினுடைய நோன்பு ஃபஜ்ரில் இருந்து வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய்க்கிழமை அசர் வரைக்கும் இருபத்தி மூன்று வக்துகள் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலேயும் குர்பானி கொடுத்தவராக இருந்தாலும் கொடுக்காதவராக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதே போல ஜமாத்தாக தொழுதாலும் தனியாக தொழுதாலோ சஃபர்ல தொழுதாலோ எப்படி இருந்தாலும் ஒரே ஒரு முறை அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து என்கிற தக்பீரை ஒரு தடவையாவது சொல்வது அவர்கள் மீது வாஜிப் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். பிறை ஒன்பதிலிருந்து பதிமூணு அசர் வரைக்கும், அதாவது வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை அசர் வரைக்கும் இருபத்தி மூன்று வக்கத்துகளுக்கு எப்படி தொழுதாலும் ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் ஒரு முறை நாம் என்ன செய்ய வேண்டும்? தக்பீர் சொல்வது நம் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இதல்லாத குர்பானியினுடைய ஒரு சில சட்டங்களையும் இன்ஷா அல்லாஹ் நாம் வரக்கூடிய வாரங்களில் நாம் நினைவுபடுத்த இருக்கிறோம். குர்பானி அது அல்லாஹ் நம் மீது தியாகத்தை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி கடமையாக்கிய ஒரு வணக்கம் என்பதை உணர்ந்து அந்த பயபக்தியோடு அதை கொடுப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். குர்பானி சம்பந்தமான எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் உலமாக்கள் நிறைய இருக்கிறார்கள், இடத்திலே கேட்டு இந்த வணக்கத்தை நாம் சரிவர நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய இந்த தியாகத்தை அங்கீகரித்துக் கொள்வானாக. நம்மிடமிருந்து இந்த தக்வாவை அல்லாஹ் தஆலா அங்கீகரித்துக் கொள்வானாக. அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா நம்மளுடைய இந்த தியாகத்தை நம்ம ஆகிரத்திற்கான சேமிப்பாக அல்லாஹ் ஆக்கி தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.